தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நண்பர்களே, மீண்டுமா இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இறையேசுவில் பிரியமான அன்பு இறை உறவுகளே, லூர்து நகர் புனித கன்னிமரியா லூர்து அன்னையினுடைய விழாவை இன்று கொண்டாடுகிறோம். வல்லமையான இந்த இறை கிருபையிலே புதன்கிழமையில சூசையப்பர் நாளாக இன்று அம்மா காட்சி கொடுத்த அந்த நினைவு தினத்தை கொண்டாடுகிற வேளையிலே இந்த தாய்மையினுடைய ஆசீர்வாதம், ஒரு தாய் போல அம்மா ஜெபத்தில் நம்மை காக்கிறார். இப்படி ஒரு தாய் இருப்பா, பிள்ளைக்கு பார்த்து பார்த்து பிள்ளை தேவை அறிந்து செயல்படுவாரோ அதே போல நம் தேவ தாய் இதோ ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஏற்ப இந்த கல்வாரியிலே எப்பொழுது இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று இயேசு தன் தாயாரை நமக்கு தாரை வார்த்து கொடுத்தாரோ அதிலிருந்து அந்த தாய் ஆன்மீக தாயாக, நமக்காக ஜெபிக்கிற தாயாக, அவ்வப்போது காட்சிகளை கொடுத்து விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிற தாயாக, மகனை கவலைப்படாதே, மகனை கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உனக்கு துணையா இருக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உனக்காக ஜெபமாலையிலே நீ ஜெபிக்கிற பொழுது நானும் உன்னோடு இணைந்து இதோ இந்த இறைவனிடம் தன்னுடைய மகனிடம் தாய்மரியா ஜெபிக்கிறார், எனவே ஜெபத்தில் உன்னை தாங்குகிறேன் என்று அம்மா வருகிறார். அம்மா ஆசீர்வதிக்கிறார். அதனுடைய அடையாளம் தான் இந்த காட்சியினுடைய நினைவை கொண்டாடுகிறோம். லூர்து நகர் அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். எனவே இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு உறவுகளே, ஆண்டவரை துதிப்போம். இந்த நாளில் ஆண்டவரை நன்றி என்று சொல்வோம். அப்பாவை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். அருமையான இந்த தாய் மரியாவை, ஏதோ ஜெபமாலையை அன்னை மரியாவை எங்களுக்கு தந்திருக்கிறீரே அப்பா நன்றி. எங்களுக்காய் ஜெபிக்கிற அந்த ஜெப தூணை தந்திருக்கிற நன்றி. எங்கள் தாயை எங்களுக்கு தந்திருக்கிற நன்றி என்று சொல்லி அவரை துதிப்போம். நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. அன்பு இறை பிள்ளைகளை, இன்றைக்கு நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நற்செய்தி மிக அழகான நற்செய்தி. இன்றைக்கு மார்க் நற்செய்தி 7வது அதிகாரம் இறை வார்த்தை 14-இலிருந்து 23 வரை உள்ள இறை வார்த்தையில, மனிதனுக்கு வெளியிலிருந்து வருவை அல்ல, மனிதனுக்குள் இருப்பவைதான் மனிதர்களை தீட்டுப்படுத்துகின்றன. மனிதனுக்கு வெளியிலிருந்து வருபவை ஒரு மனிதனை கெடுப்பது அல்ல, மனிதனுக்குள்ளே நமக்குள்ள என்ன நினைக்கிறோம். அதுக்கு மாபெரும் உதாரணமாக தான் நான் அன்னை மரியா பார்க்கிறேன். அந்த முதல் அதிசயத்தை பாருங்க. கானா ஒரு கல்யாணத்துல இயேசு செய்த முதல் அதிசயம் என்ன உள்ள இருந்ததோ அதுதான் வெளியில் வந்தது. அங்க அதிசயம் நிகழ்த்துவத சான்றுகளோ இல்லை, எந்த முன்னெடுப்பும் இல்லை. ஆனால் தனக்குள் இருந்த அந்த வாஞ்சை, அந்த நன்மைத்தனம், யாரும் இல்லாமல் போகக்கூடாது, மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்த அன்னை மரியாளுடைய அந்த சிந்தனை தான் என் நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னாலுமே அன்னை மரியாளோட வேண்டுகோளுக்கு இணங்கி இயேசு அந்த முதல் அதிசயத்தை கானாவூர் செய்கிறாரே. காரணம், அன்னை தாய் மரியா, ஐயோ அவர்களுக்கு இல்லையே, அவர்கள் வீட்டுல கல்யாணம் ஆயிடுச்சு, ஒருவேளை ரசம் தீர்ந்து போனால் அந்த வீட்டுல பிரச்சனை வருமே, அவமானமாய் பேசக்கூட நேரிடுமே, எனவே இந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் என்று தன் மகனிடம் பரிந்து பேசுகிறார்.
அந்த இடத்துல முதல் அதிசயம் நடக்கிறது. அந்த நல்லா யோசிச்சு பாருங்க, அதே அம்மா தான். அந்த அம்மா கிட்ட ஜெபம் பண்ணலாமா, என் வீட்டில் பிரச்சனை, இந்த லூர்து நகர் அன்னையை கொண்டாடுகிற வேலையில நமக்காய் காட்சி கொடுத்து ஜெபியுங்கள், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று ஜெப விசுவாசத்தை ஜெபத்தை உறுதிப்படுத்திய தாய்மரியாவை நாளை கொண்டாடுகிற அந்த வேலையில அம்மா எனக்காக ஜெபிங்கம்மா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். அன்றைக்கு கானா ஊர்ல போய் பரிந்து பேசினீர்களே, என்று எனக்காக பரிந்து பேசுங்க, என் பங்கிற்காக என் குடும்பத்திற்காக பரிந்து பேசுங்க என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது இறைப்பிள்ளைகளை வாழ்க்கை அபிஷேகமாக ஆண்டவருடைய கிருபையால் ஆசீர்வாதமாக. அதான் நற்செய்தியில சொல்கிறார் இயேசு, வெளியில் இருந்து வருவை அல்ல, மனிதருக்குள் இருந்து வருவைதான் மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன. மார்க் நற்செய்தி 7வது அதிகாரம் 14-23. எனவே அன்பர்களே, ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இரண்டு அம்சங்கள் உண்டன. ஒன்று நாம் பார்ப்பவை, நம் செயல்கள். என் கையை நான் இப்படி அசைவு கொடுக்கிறேன் என்பதை அசைப்பதை நான் பார்க்க முடியும், பொருட்களை பார்க்க முடியும், செயல்பாடுகளை பார்க்க முடியும். ஆனால் பார்க்க முடியாத அம்சங்கள் என்ன? என்னுடைய சிந்தனைகள், என் சிந்திக்கிற ஆற்றல். எனவே பார்க்கக்கூடிய விளைவுகளை நாம் பார்த்து விடுகிறோம். ஆனால் நிறைய நேரங்களில் நம்மை சுற்றி நடப்பதற்கு காரணம் என்னவென்றால் நமக்குள்ள இருப்பவை தான். ஏன்னா எவன் ஒருவன் எவள் ஒருத்தி பாசிட்டிவா இருக்கிறாரோ அவருக்கு பாசிட்டிவா தான் நடக்கும். எவன் ஒருவன் எவள் ஒருத்தி நெகட்டிவா இருக்கிறாரோ அங்க நெகட்டிவா தான் நடக்கும். அதுக்குதான் உதாரணம் அம்மாவை சொன்னேன், தாய்மரியா. அந்த எவ்வளோ பேர் இருந்தாங்க, ஆனா அம்மா மட்டும்தான் அந்த கானா ஊர் கல்யாணத்துல அவங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்க. முதல் அதிசயம் நடந்தது. நீங்க கூட உங்க மனசுல நல்லது நினைங்க. எவ்வளோ உங்களை சுத்தி எதிர்ப்புகள் இருந்தாலும், எவ்வளோ உங்களை சுத்தி இல்லை உன்னால முடியாது என்ற நிலையில் இருந்தாலும், நீங்க நினைங்க என்னால முடியும். நீங்க நம்புங்க, நான் ஜெபிக்கிற அம்மா என் கூட வந்து ஜெபிப்பாங்க. நீங்க நம்புங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவர் எனக்கு தருவார், ஆண்டவர் வெற்றியாக சூடுபடி என்னை உயர்த்துவார். அன்பர்களே, நீங்க நம்புங்க, உங்க வாழ்க்கையில அதிசயம், உங்க வாழ்க்கை அற்புதம், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். அதுதான் இன்றைக்கு அம்மாவுடைய விழாவை கொண்டாடுகிற வேளையில அம்மாவுடைய செய்தியாய், தாய் மரியாள் செய்தியாய், நல்லதை சிந்தி. ஆண்டவர் சொல்றாரு, வெளியிலிருந்து வருவையால் அல்ல, உள்ளிருந்து செல்வையால் தான். அப்ப உள் நல்லது இருக்கிற பொழுது எனக்கு வெளியில நல்லது நடக்கும். எனவே அப்ப நல்ல சிந்தனையில கொடுங்கன்னு கேட்போம். அப்ப நான் எவ்வளோ எதிர்மறை சிந்தனைங்க எனக்கு எதிராக இருந்தாலும் இயேசுவே உங்கள் திருப்பெயரால் நான் நல்லதுதான் யோசிக்கணும், என்னால் முடியும் என்று நான் நம்பணும், நான் தன்னம்பிக்கையோடு, நான் விடாமுயற்சியோடு நான் வாழ்க்கையை போராடணும். அந்த மனநிலையை தாங்கப்பான்னு கேளுங்க. இதனால் அபிஷேகமா இருக்கும். அதற்காக ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நல்லவரே நன்றி, ஆண்டவரே நன்றி, இயேசுவே நன்றி, இறைவா நன்றி. ஜெபிக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒப்பு கொடுங்க, ஜெபிங்க ஜெபிங்க. உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள் இருந்தா ஒப்பு கொடுங்க. சூசையப்பர் நாள் இன்றைக்கு புதன்கிழமை, சூசையப்பர் வல்லமையான ஜெபத்துல உங்க வீடு காக்கப்பட ஒப்பு கொடுங்க. என் சிந்தனைகள் எல்லாம் மாறணும் அப்பா, நான் ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை மாற்றுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளை சிந்தனைகள் நல்ல சிந்தனைகள் கொடுங்கப்பா.
ஆண்டவரே, என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்புறாங்களோ, கமெண்ட்ல அனுப்பிச்ச ஒவ்வொரு விண்ணப்பங்களும் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். அப்பா, நீர் தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் தாய்மரியாள் ஜெபத்தில் உங்களுக்கு விடுதலை தருகிறார். ஆண்டவர் இயேசு சாமி உங்களை ஆசீர்வதிக்கிறார். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் பெயரில் உங்கள் விண்ணப்பங்கள், உங்கள் எண்ணங்கள், ஏக்கங்கள், நீங்கள் கமெண்டில் என்னவெல்லாம் அனுப்பினீர்களோ ஒவ்வொன்றையும் வல்லமையான இறைவன் ஆசீர்வதித்து மகிழ்ச்சியான நாளாக இந்த நாளை உங்களுக்கு மாற்றுகிறார். தலைவணங்கி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் இனிய நாளே. அன்பர்களே, லூர்து மாதா விழாவை கொண்டாடுகிற வேளையில் நல்லதை சிந்திப்போம், நல்லது நடக்கும். அதற்காக ஜெபிப்போம். உங்களுடைய விண்ணப்பங்கள் நீங்க கமெண்ட்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். யாருக்கு இந்த காணொலி தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you. Take care.